அன்பார்ந்த தென்னிந்திய திருச்சபை பிள்ளைகள் யாவருக்கும் அன்பின் வாழ்த்துக்கள். இப்பொழுது coimbatore திருச்சபையில் உள்ள தீமோத்தேயு அவர் இன்னும் நான்கு மாதத்தில் ரிட்டையர்ட் ஆக போகிறார். பார்ப்பதற்கு பளபளப்பாக இருப்பார், அருமையாக சிரித்து பேசுவார், நன்றாக பாட்டு பாடுவார், எல்லாம் செய்வார். ஆனால் செய்வதெல்லாம் கிரிமினல், உச்சகட்ட கிரிமினல், ரவுடிசம் அண்ட் சீட்டிங். அதாவது இருபத்தஞ்சு கோடி ரூபாய் பென்ஷன் பணத்தை ஆட்டையை போட்டிருக்கிறார். அந்த பென்ஷன் பணத்தையும் ஆட்டையை போட்டுட்டு அது சுப்ரீம் கோர்ட் வரைக்கும் அந்த வழக்கை தொடர்ந்து நடத்தி கொண்டிருக்கிறார். நேற்று தினம் என்னோட ஒரு சகோதரர் சொன்னார்கள், அவர் ரிட்டையர்ட் ஆன பிறகும் தொடர்ந்து ஒரு பத்து பதினஞ்சு வருஷம் கோர்ட்டுக்கு அலைந்து கொண்டு தான் இருப்பார். பல வகையான வழக்குகள், பத்துக்கும் மேற்பட்ட வழக்குகள், கிரிமினல் வழக்குகள் நிலுவையிருக்கு. இப்பொழுது நேற்றைய தினம் ஒரு வைரலாக ஒரு வீடியோ வந்து கொண்டிருக்கிறது. அது நக்கீரன் தொலைக்காட்சி, நக்கீரன் யூடியூப் வழியாக அந்த நிகழ்ச்சி வருகிறது. ஒரு குண்டர்கள், ரவுடிகளை வைத்து ஒரு குருவானவரை உள்ளே நுழைய விடாமல் தடுத்து நிறுத்துகிறார். இதை பொதுமக்கள் அனைவரும் பார்த்து பல லட்சம் பேர் பார்த்து விட்டார்கள். இவ்வளவு ஒரு ஒரு பிஷப்பு, ஒரு குருவானவரை ரவுடி ரவுடிகளை வைத்து ஆலயத்திற்குள் ஆராதனை செய்வதற்கு தடுத்து நிறுத்துகிறார் என்று சொல்லி உலகம் முழுவதும் சென்று விட்டது. ஆனாலும் இவருக்கு அச்சம், மானம், சூடு, சுரணை எதுவுமே கிடையாது. ஏனென்றால் அவர் இதிலே படுத்து இதிலே உழந்துகிறார். ஒரு பன்றி வந்து நரகல்ல படுத்து கிடக்கிறதா ரொம்ப அருமையாக அதை விரும்பும். அதை குளிப்பாட்டி த க வெளியே வீட்டில் கொண்டு வைத்தாலும் அது திரும்பவும் அந்த நரகளை பார்த்து தான் செல்லும். அதே போல் தான் இந்த தீமோத்தேயு பிஷப்பும் இதே போல் ஆள். இவங்கெல்லாம் ஒரு பெரிய மெகா கூட்டணி. அதாவது இவர், அந்த பிரின்ஸ் கால்வின், அப்புறம் ஜிஎஸ் பெர்னாண்டோ சத்யராஜ், இவங்கெல்லாம் ஒரு பெரிய கேங்கு. இந்த கேங் எல்லாம் சேர்ந்து தான் பயங்கரமான ஊழல் செய்து கொண்டிருக்கிறார்கள். இப்பொழுது எப்படியாவது பிரின்ஸ் கால்வின் வந்துவிட வேண்டும் என்று தலைகீழ நிற்கிறார். அது நிச்சயமாக அது நிறைவேறாது. அதற்கு முழு காரணகர்த்தா திருமணத்தை கட்டாயப்படுத்தி நடத்த செய்த துரோகி யார் என்றால் கிறிஸ்தவ துரோகி, இயேசு கிறிஸ்துவுக்கு துரோகி, கிறிஸ்தவ இனத்துக்கே துரோகி, கிறிஸ்த கிறிஸ்தவ ரிலிஜியஸ் அந்த டிசிப்ளினுக்கு துரோகி, அதான் தீமோத்தேயு பிஷப். இவர் தான் அந்த அறிக்கையை கட்டாயப்படுத்தி வாசிக்க சொல்லி அந்த குருவானவர் வழி இல்லாமல் வாசித்து விட்டு அவர் ரெஜிஸ்டர் ஆஃப் டிபார்ட்மெண்ட்டுக்கு அதெல்லாம் தகவல் கொடுத்திருக்கிறார். ஆகவே நிச்சயமாக அவர் நாலு மாதத்தில் ரிட்டையர்ட் ஆனாலும் இந்த தண்டனை, இதற்கான தண்டனை நிச்சயமாக அவர் அடைந்தே தீர்வார். என்னதான் குட்டிக்கரணம் போட்டாலும் இந்த ஆண்டோடைய தண்டனையிலிருந்து யாரும் தப்பித்து கொள்ள முடியாது. இன்றைக்கு பார்ப்பதற்கு நன்றாக இருக்கும். அவர் ஜெர்மனிலேயா எங்கேயோ அவருடைய மகனை வெல் செட்டில், பல கோடிக்கு வீடுகளை வாங்கி அவர் செட்டில் பண்ணி வைத்திருக்கார். இவருக்கும் ஒரு பெரிய வீடு கட்டி எல்லாம் வைத்திருக்கிறார். இவருடைய சம்பளத்தை வைத்து இவ்வளோ செய்ய முடியாது, உலகம் அறிந்த உண்மை. ஆனால் முழுக்க முழுக்க ஊழல்னால எல்லா பணங்களையும் ஒதுக்கி ரெண்டு பிள்ளைகளையும் வெளிநாட்டில் செட்டில் பண்ணிவிட்டு எல்லாம் முடிந்தது, நன்றாய் வே வேட்டையாடி முடித்து விட்டோம் என்று மெத்தன போக்கில் இருக்கிற நிச்சயமாக ஆண்டவருடைய கோபாக்கினைக்கு யாரும் தப்ப முடியாது என்பது நிதர்சனமான உண்மை. மீண்டும் நல்ல செய்தியோடு உங்களை சந்திக்க வரை தேவ கிருபை உங்களோடு இருப்பதாக. God bless you.